ஏதோ ஒரு காரணத்தினால பணத்தை இழந்திருந்தாலோ, இல்லை தொலைச்சிருந்தாலோ, இல்லை கொடுத்தது திருப்பி வரலன்னு இருந்தாலோ, நம்ம போய் கேட்கும் பொழுது பார்த்திங்கனாக்கா அவங்கள்ட்ட இருக்காது, அதுக்காக சில மனஸ்தாபம் இருந்திருக்கும், இல்லாட்டினா அவங்க ஃபோனை எடுக்க மாட்டாங்க. சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு பார்த்திங்கன்னா கொடுக்கணும்னு எண்ணம் இருக்கும், ஆனால் கொடுக்க முடியாது. ஸோ இந்த பரிகாரம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கும் வர வச்சு நம்ம பணத்தையும் திருப்பி வாங்குறதுக்கான ஒரு பரிகாரம். ரொம்ப நாள் வெயிட் பண்ணி நம்ம வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் இந்த மாதிரியான பரிகாரங்கள் சாஃப்டாக போயிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அந்த காரிய சித்தி தடை அவங்களுக்கு இருந்திருக்கலாம், வரக்கூடாத பணம் வரத்துக்கான தடை இருந்திருக்கலாம். ஸோ அவங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் அவங்க வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், உங்கள் வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நிறைய பேருக்கு நான் வந்து பணம் கொடுத்துருக்கேன், நகையாக கொடுத்துருக்கேன், ஆனால் திரும்பி வந்ததே கிடையாது. அவங்களாலையும் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. சில பேர் வந்து பர்டிகுலராகவே இதை நம்ம வந்து கொடுக்க வேண்டாங்கிற ஒரு எண்ணத்துலேயே கூட இருந்திருப்பாங்க. ஸோ ஏதோ ஒரு காரணத்தினால பணத்தை இழந்திருந்தாலோ, இல்லை தொலைச்சிருந்தாலோ, இல்லை கொடுத்தது திருப்பி வரலன்னு இருந்தாலோ, சில பேர் வந்து கொடுக்கணும்னு எண்ணம் இருக்கும், அவங்களால கொடுக்கவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்திருந்தால் தான் கொடுக்க முடியும், சட்டியில் இருந்தால்தான் ஆப்பையில் வரும். ஸோ அப்போ என்ன நம்ம போய் கேட்கும் பொழுது பார்த்திங்கனாக்கா அவங்கள்ட்ட இருக்காது, அதுக்காக சில மனஸ்தாபம் இருந்திருக்கும், இல்லாட்டினா அவங்க ஃபோனை எடுக்க மாட்டாங்க. சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு பார்த்திங்கன்னா கொடுக்கணும்னு எண்ணம் இருக்கும், ஆனால் கொடுக்க முடியாது. ஸோ இந்த பரிகாரம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கும் வர வச்சு நம்ம பணத்தையும் திருப்பி வாங்குறதுக்கான ஒரு பரிகாரம். யாரையும் மனசையும் நம்ம நோக பண்ணுறது கிடையாது. அவங்களுக்கு வர வேண்டியது வராமல் இருந்திருக்கலாம், இல்லை ரொம்ப நாள் சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சில பேர் நிலம் விற்கிற மாதிரி இருக்கும், அது விற்றோன்னு தரேன்னு சொல்லி இருந்திருப்பாங்க, எனக்கு வர வேண்டியது வந்தால் தரேன்னு சொல்லியிருப்பாங்க. வராமல் இருப்பதற்கான தான் மெயினான காரணம். ஒன்று ரெண்டு சதவீதம் தான் பார்த்திங்கனாக்கா வாங்கிட்டு நான் கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு ஏமாற்றும் எண்ணத்தோடு இருப்பாங்க. ஸோ அப்போ பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் வர வச்சுட்டு நம்ம அவங்களுக்கு வந்த பிறகு அவங்களோட திருப்திக்கு முடிஞ்ச பிறகு அடுத்து நமக்கும் கொடுத்து நம்மளுடைய கடன் கொடுத்த கடன் திரும்பி வருவதற்கும் நகையாக கொடுத்து தான் திரும்பி வருவதற்குமான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. ஆக யார் மனமும் கோணாமல் அவங்களுக்கும் வர வச்சுட்டு நம்மளும் கடனிலிருந்து கொடுத்த கடன் திருப்பி வாங்கலாம், சண்டை சச்சரவு இல்லாமல். அதான் இந்த பரிகாரத்தோட முக்கிய முக்கிய காரணம். சில பேர் பார்த்திங்கனாக்கா நம்ம அவங்கள்ட்ட வாங்கினாலும் போயிட்டுருப்போம், அங்கே பார்த்திங்கன்னா அங்கே நாலு பேர் அவங்கள வந்து துன்புறுத்திட்டு இருப்பாங்க, அவங்களே மிகப்பெரிய ஒரு கடனில் இருப்பாங்க, அவங்கள்ட்ட வாங்குறதுக்கான வாய்ப்பு இல்லை, திரும்பி வந்துடும். சில பேர் நம்ம சண்டை போட்டு வந்திருப்போம். ஸோ அதனால தான் திருப்பி சொல்கிறேன், சட்டியில் இருந்தால்தான் ஆப்பையில் வரும். நம்ம தெரிஞ்சோ தெரியாமல் நம்ம பணம் கொடுத்துட்டோம், தெரிஞ்சோ தெரியாமல் நகையாக கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருப்போம், ஏதாவது வந்து இது மாதிரி நம்ம தொலைச்சிருப்போம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு நமக்கு இந்த பரிகாரத்தை பயன்படுத்தலாம். அவங்களுக்கு வராமல் இருக்கும் பார்த்திங்களா ஸ்டக்கு, அதையும் வர வைத்து விடும். அதான் இதோட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்களும் ஹாப்பி, நீங்களும் ஹாப்பி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உடனே நடந்துருமா, இன்றைக்கி முடிஞ்சால் சில பேருக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஆனால் இதை செஞ்சுக்கிட்டே வந்தாங்கன்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றி எப்படி முக்கியமோ அதே மாதிரி தான் இந்த ப்ராஜெக்ட்டுக்கான இந்த பரிகாரத்துக்கான வெற்றியும் உங்களுக்கு வந்து சேரும். சரி, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க, ஒரு ஏர்டைட் டப்பா எடுத்துக்கோங்க. வெத்தலையில் ப்ளூ மார்க்கர், பர்மனன்ட் மார்க்கர், யாருக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அவங்க பேர், எவ்வளோ பணம் உங்களுக்கு கொடுக்கணும், இல்லை நகையாக கொடுக்கணுமா, அவ்வளோதான், எத்தனை கிராம். ஸோ இதை எழுதிக்கலாம். ஸோ எழுதிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பச்சை கற்பூரம், மஞ்சள், அந்த மஞ்சளை உள்ளே போட்டுருங்க. குழம்பு வைக்கிறீங்களா அந்த மஞ்சள் தான், அந்த மஞ்சள் ஒரு டீஸ்பூன் போட்டு மடித்து நல்லா மஞ்சள் நூல்கள் பண்ணி அந்த டப்பாவில் போட்டு ஏர்டைட் பண்ணிடுங்க.
அவ்வளோதான், சிம்பிள். இங்கே அவங்களுக்கு வர வேண்டியதும் வந்து உங்களுக்கும் தருவாங்க. இந்த இதான் விஷயம். இதான் சொன்னேன், தொண்ணூறு சதவீதம் பீப்புள் வாங்கிக்கிட்டு கொடுக்க முடியாமல் தான் வந்து எஸ்கேப் ஆகிட்டு இருப்பாங்க, ஃபோன் எடுக்காமல் இருப்பாங்க. உங்களுக்கு ஏமாற்றம் இன்னும் இருக்காது. ஆனால் ஒரு சிலரை மட்டுமே ஏமாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போது நம்ம போய் பத்து வாட்டி மோதி மோதி பார்த்துட்டு அதுக்கப்புறம் டென்ஷனாக கத்தி அதுக்கப்புறம் இந்த உறவு முறையே பார்த்திங்கனாக்கா ரொம்ப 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 ஃப்ரெண்டுக்கு தான் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. அந்த ஃப்ரெண்ட் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கட்டாகி இந்த பணம் என்பது பருபொருள் நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான். ஆனால் கொடுத்து உதவிட்டு நிறைய நிறைய பேர் மாட்டியிருப்பீங்க. இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும் கண்டிப்பாக. ஏதாவது ஒரு முறையில் பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்ப் பண்ணிவிட்டு மாட்டிகிட்டு இருப்போம், இல்லைன்னா நம்ம ஜாமீன் போட்டு மாட்டிகிட்டு இருப்போம். ஸோ காரணம் நம்மளுடைய நட்புக்காக, அந்த நட்பு முறியாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த பரிகாரம். ஸோ அவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு சோர்ஸ் வச்சுட்டு தான் உங்கள்கிட்ட பணம் வாங்கியிருப்பாங்க. அந்த சோர்ஸ் வராமல் இருக்கும், அதையும் வர வச்சிரும், உங்களுக்கும் பணம் வரும். கொஞ்சம் காத்திருந்து இந்த பரிகாரத்தை செய்து முடிக்க வேண்டும். சில பேருக்கு உடனே நடக்கும், சில பேருக்கு முன்ன பின்ன இருக்கும், ஆனால் நடந்து தீரும். இந்த வெற்றியை தரும் வெற்றியில் பச்சை கற்பூரத்தை வச்சு நீங்கள் எழுதிருக்கிறதுனா அதுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும், ஒரு பூஸ்டப் கிடைக்கும். உயிர் சத்து தாது சத்துன்னு ரெண்டு இருக்குது. ஸோ நம் எண்ணமே வலிமை. இந்த வலிமையில் ஒரு எண்ணம் வைக்க வேண்டும். அதுதான் ஸ்ட்ராங் சரணாகதி. இது நடக்கும். இந்த மூளைக்கு அவ்வளோ பெரிய கனெக்ஷன் உண்டு. நீங்கள் எழுதுறது தான். அதான் சொன்னேன்ல, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாம் பழக்கங்கிற மாதிரி நான் சொல்வாக்கு செல்வாக்கு. அவங்கள்ட்டேருந்து நமக்கு பணம் வந்துடும், அவ்வளோதான். அதுக்கு ஒரு எனர்ஜி தேவை. அதுதான் இந்த வெற்றியை தரும் வெற்றிலை பச்சை கற்பூரம் மஞ்சள் மங்களகரமாக அந்த நட்பு நீடிக்கும். இல்லைன்னா அட்லீஸ்ட் அவங்கள்ட்ட அந்தவங்கள்ட்டேருந்து பணமாவது வந்துடும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க, வெற்றியையும் கண்டிருக்கிறார்கள். உறவு முறையும் முறியாது, கொடுத்த பணமும் தானாக வரும். சரி, ரொம்ப நாள் வெயிட் பண்ணி நம்ம வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் இந்த மாதிரியான பரிகாரங்கள் சாஃப்டாக போயிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அந்த காரிய சித்தி தடை அவங்களுக்கு இருந்திருக்கலாம், வரக்கூடாத பணம் வரத்துக்கான தடை இருந்திருக்கலாம். ஸோ அவங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் அவங்க வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், உங்கள் வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். நம்ம போய் கேட்டு அடித்தடியாகி சண்டை போட்டு அந்த வாழ்க்கையில் அந்த ஒரு சச்சரவு தேவையில்லை. கண்டிப்பாக ஏதாவது ஒரு முடக்கத்தில் தான் உங்கள்கிட்ட கடன் வாங்கியிருப்பாங்க. உங்களை ஏமாற்றணும்னு எண்ணம் இருக்காது. ஏதாவது ஒரு சூழ்நிலை, ஸ்கூலுக்காக ஃபீஸ் கட்டாக வாங்கியிருப்பாங்க, சின்ன சின்ன சிக்கல்கள் வந்திருக்கும், மீளா துயிலால் எங்கேயாவது பிரச்சனையில் மாட்டியிருப்பாங்க, எங்கேயாவது அவங்க ஏமாந்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் அந்த சூழ்நிலையை மாற்றும். அவங்க பேரில் நீங்கள் வெத்தலை எழுதுறீங்க பார்த்தீங்களா, அவங்க நல்லா இருப்பாங்க கண்டிப்பாக. வெத்தலையில் எழுதி இவ்வளோ பேமெண்ட் இருக்குன்னு எனக்கு வரணும்னு சும்மா ஒரு சின்ன ஸ்டோரியாக எழுதி வச்சுருங்க போதும். இந்த பரிகாரம் வந்து என்றைக்கு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமையிலே ஆரம்பிக்கலாம். வெள்ளி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாள். ஸோ வெள்ளிக்கிழமை செய்யுங்க. மாற்றுறது கூட பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையிலே கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து காஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அதை எடுத்து பத்திரமா எடுத்து கால்படாரத்தில் போட்டுருங்க. ஸோ இதுமாரி ஃப்ரெஷ்ஷாக நம்ம எழுதி வைக்க வைக்க குடும்பம் தலைக்கும், சீராகும் உறவுகள். ஸோ ரொம்ப சீக்கிரத்துலேயே அவங்களுக்கான ரிசல்ட் வந்துடும். அவங்களே கூப்பிட்டு உங்களுக்கு கூப்பிட்டு கொடுப்பாங்க, பா எனக்கு பணம் வந்துருச்சு, இது வரைக்கும் வெயிட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, உனக்கு வந்து நான் காயப்படுத்திட்டேன், கொஞ்சம் த தா லேட் பண்ணிட்டேன், சாரிங்கிற மாதிரி கொடுத்துருவாங்க. ஆக சொந்த பந்தங்கள்கிட்ட வாங்கியிருப்போம், ஸோ இதெல்லாம் கொடுத்துருப்போம், கொடுக்கல் வாங்கலாம் உறவு சரியாகிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு பரிகார பதிவு தான் இது. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.